சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் எல்லோருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே இந்த புதிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக மாற்றி தருவாராக. உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. இந்த ஆண்டுல இந்த ஆண்டுல கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம், நமக்காகவே அவர் தெரிந்தெடுத்து கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம், வெளிப்படுத்துதல் மூன்றாம் அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷத்துல பாருங்க, மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆமேன். ஆண்டவர் இந்த வருடத்துல உங்களுக்கு தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம், திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக தேவன் வைத்து விட்டார். ஒரு சத்ருவாலையும் ஒரு மனித வல்லமையாலையும் அந்த அவர் திறக்க போகிற அந்த திறந்த வாசலுக்கு விரோதமாக செயல்பட்டு அதை பூட்ட முடியாது என்று தேவன் வாக்கு பண்ணுகிறார். இதுவரைக்கும் திறக்கப்பட்ட வாசல்களை நீங்க பார்க்காம இருக்கலாம். எந்த ஒரு வாசல்களும் உங்க வாழ்க்கையில திறக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல அநேக திறந்த வாசல்களை தேவன் உங்களுக்கு கட்டளையிட போகிறார். அதுல தேவன் எனக்கு என் கூட பேசினதின்படி மூன்று விதமான வாசல்களை குறித்து உங்களோடு கூட தேவன் பேச விரும்புகிறார். முதலாவதாக சாராளுடைய செத்து போன கற்பம், இரண்டாவதாக அன்னாளுடைய அடைக்கப்பட்டிருந்த கற்பம், மூன்றாவதாக மரியாளுடைய திறக்கப்படாத ஒரு கர்ப்பம். பாருங்களேன், இந்த மூன்று காரியங்கள்லையுமே சர்வ வல்லமையுள்ள தேவன் மிகுந்த ஆச்சரியமாய் அதிசயமாய் வாசல்களை திறந்தார். சாராளுடைய கற்பத்தை உயிர்ப்பிக்கிறதும் அவருக்கு லேசான காரியம். அன்னாளுடைய அடைக்கப்பட்ட கற்பத்தை திறந்து சாமுவேலை கொடுக்கிறதும் அவருக்கு லேசான காரியம். திறக்கப்பட வாய்ப்பே இல்லாத மரியாளுடைய கன்னி மரியாளுடைய கர்ப்பத்தை திறந்து இயேசு ரட்சகர் வெளிப்படுகிறதும் அவருக்கு லேசான காரியம். இந்த மூன்று விதமான வாசல்களை உங்க வாழ்க்கையில திறக்க போகிறார். நீங்க இந்த மூன்று விதமான சூழ்நிலையில எந்த சூழ்நிலையில நீங்க இருந்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு இந்த வார்த்தையை இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். என்னை சுற்றிலும் இருக்கிற எல்லா காரியங்களையும் செத்து போனதாய் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உலர்ந்து போன எலும்புகளை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆஹ் இதையெல்லாம் உயிர்ப்பித்து எழும்புமா? இந்த இந்த செத்து போன சூழ்நிலைகளின் மத்தியில தேவன் எனக்கு ஒரு வாசலை திறக்க முடியுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார்.
சாராளுடைய செத்து போன கர்ப்பத்தை தேவன் உயிர்ப்பித்தார். உயிர்ப்பித்து அதுல ஒரு வாசலை திறந்து வாக்குத்தத்தத்தின் சந்ததியாகிய ஈசாக்கை வெளிப்பட பண்ணி இன்றைக்கும் அதற்கு சாட்சியாக இஸ்ரவேல் தேசத்தை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். ஆமேன். தேவன் உங்களுக்கு திறக்க போகிற வாசல் ஒரு நிலையான வாசல், ஒரு பெரிய வாசல், தேவனுடைய மகிமை வெளியரங்கமாகிற வாசலை உங்களை செத்து போன காரியங்கள் நடுவில் வைத்திருக்கிறாரா? அந்த செத்து போன காரியங்கள் சூழ்நிலைகளின் மத்தியில தேவன் அவற்றை உயிர்ப்பித்து உங்களுக்காக ஒரு திறந்த வாசலை அதன் மத்தியில கட்டளையிட போகிறார். ஆமேன். இரண்டாவதாக நீங்க பார்த்தீங்கன்னா அடைக்கப்பட்ட வாசல்களை நீங்க பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். அவங்களுக்கு தெரிகிறது, வாசல் இருக்குதுன்னு தெரியுது, ஆனா முழுவதுமாய் அன்னாளுடைய கற்பத்தை போல அடைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியே அடைக்கப்பட்ட வாசல்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டு வரைக்கும் நீங்க பார்த்திருக்கலாம். ஆனால் இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இந்த ஆண்டுல தேவன் உங்களுக்காக ஆச்சரியமாய் அதிசயமாய் அந்த அடைக்கப்பட்ட வாசல்களை தேவனே இறங்கி வந்து திறந்து, தேவன் சாமுவேலை மட்டும் கொடுக்கல, அன்னாளுக்கு மேலும் ஐந்து பிள்ளைகளை கொடுக்க போகிறார். அவர் அடைக்கப்பட்ட வாசல்களை உங்களுக்காக திறக்கும் போது ஒரு ஆசீர்வாதம் இல்லை, அதிலிருந்து பல ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுக்கு தருவதற்காக ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அடைக்கப்பட்ட வாசல்கள் மாறப்போகிறது. அதன் மத்தியில தேவன் உங்களுக்கு திறந்த வாசலை கட்டளையிட்டு அடுக்கடுக்கான ஆசீர்வாதங்களை அடைக்கப்பட்ட வாசல்கள்ல இருந்து தேவன் என்ன செய்ய போகிறார்? திறந்து கொடுக்க போகிறார். ஆமேன். அடுத்ததாக மூன்றாவது காரியத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப வித்தியாசமானது. திறக்கப்படாத கர்ப்பம். அதாவது திறப்பதற்கு வாய்ப்பே இல்லாத ஒரு கர்ப்பம். ஏன்னா கன்னி மரியாள் திருமணம் ஆவதற்கு முன்பதாகவே அவர் அவங்க அவங்க என்ன செய்தாங்க? கருவுற்றிருந்தார்கள். திருமணம் ஆவதற்கு முன்பதாகவே அவர்கள் இயேசு என்கிற மிகப்பெரிய நம்முடைய இரட்சகரை பெற்றெடுத்து இந்த பூமிக்கு கொண்டு வந்து கொடுத்தார்கள். ஆமேன். இது ஒரு பெரிய ஒரு அர்ப்பணம் இல்லையா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க விசுவாசிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில கூட தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து உங்களுக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் தேவனை மறுதலியாமல் அவரை பற்றி பிடித்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில இரட்சகர் வெளிப்பட போகிறார். வாசல்கள் திறக்கப்பட போகிறது. திறக்கவே முடியாது என்கிற அப்படிப்பட்ட ஒரு கடினமான சூழ்நிலையில நீங்க இருந்து கொண்டு ஆஹ் தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு நீங்க அர்ப்பணம் பண்ணி விசுவாசித்து காத்திருக்கிறீங்க இல்லையா? உங்களுக்கு தேவன் ஒரு திறந்த வாசலை, மரியாளுடைய கற்பத்தை திறந்தது போல தேவன் உங்களுடைய திறக்கப்பட முடியாத சூழ்நிலைகள்ல கட்டப்பட்டிருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் முறித்து போட்டு தேவன் அதன் நடுவில் உங்களுக்கு ஒரு வாசலை திறந்து நம்முடைய இயேசு ரட்சகர் வெளிப்பட்டது போல உங்க குடும்பங்கள்ல ரட்சிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் மீட்பும் உண்டாக போகிறது என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இப்படிப்பட்ட மூன்று விதமான வாசல்களை உங்க வாழ்க்கையில தேவன் திறந்து உங்களை ஆச்சரியப்படுத்த போகிறார், அதிசயமாக்க போகிறார். உங்களுடைய சாட்சியை அநேகருக்கு ஆசீர்வாதமாக தேவன் எடுத்து பயன்படுத்த போகிறார். அதனால விசுவாசிப்பீங்களா? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கர்த்தர் இப்படிப்பட்ட வாசல்களை என்னுடைய வாழ்க்கையில திறக்கவே திறந்து கொஞ்சம் பலனோடு இருந்த என்னை தேவன் அவருக்கு சாட்சியாக நிறுத்த போகிறார் என்று சொல்லி நீங்க விசுவாசிப்பீங்கன்னா கர்த்தருடைய மகிமையை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல நீங்கள் கண்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறீர்கள். ஆமேன். எந்த சத்துருவாலையும் பூட்ட முடியாது, எந்த எதிர்மறையான சூழ்நிலைகளாலையும் அதை பூட்ட முடியாது, எந்த மனித வல்லமைகளாலும் கர்த்தர் உங்களுக்கு திறக்க போகிற இந்த திறந்த வாசல்களை மூட முடியாது. ஏன்னா உங்ககிட்ட பேசி கொண்டிருப்பவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறார். எப்படி ஆபிரகாம் இடத்துல நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்தினாரோ அதே போல உங்களுக்கு முன்பாக இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிற உங்களுடைய ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக அவரை சர்வ வல்லமையுள்ள தேவனாக அடையாளப்படுத்தி உங்களுக்காக வாசல்களை திறந்து விட்டார். விசுவாசிங்க, அதை சுதந்திரித்து கடந்து போங்க. கர்த்தருக்கு சாட்சியாக இந்த வருடத்துல நீங்க மாறுவீர்கள். ஆமேன். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த ஆண்டவரே இந்த புத்தாண்டிற்காயுமே நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்காய் உமக்கு நன்றி. இந்த ஆண்டுல பிள்ளைகளுக்கு நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற இந்த மூன்று விதமான அதிசயமான ஆச்சரியமான திறந்த வாசல்களை தேவன் கட்டளையிட்டு செத்து போன காரியங்களை உயிர்ப்பித்து தேவன் வாசல்களை திறப்பீராக. அடைக்கப்பட்ட வாசல்கள் இயேசுவின் நாமத்தினாலே திறக்கப்படுவதாக. உலர்ந்து போன எலும்புகள் இயேசுவின் நாமத்தில் உயிரடைந்து வாசல்கள் திறக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே திறக்கப்பட வாய்ப்பே இல்லாத அப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலைகளை மத்தியில தேவன் வாசல்களை திறந்து உம்முடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வரும்படியாக இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் பிள்ளைகளுடைய இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கைகளையும் தேவன் செய்து முடித்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடி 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 நன்றிகளப்பா. இன்றிலிருந்து தேவன் வாசல்களை திறக்க துவங்கிவிட்ட உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உம்முடைய சாட்சியை நீர் வெளிப்படுத்தும்படியாக, உமது நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக சர்வ வல்லமையுள்ள தேவனாக இறங்கி வந்துவிட்ட உம்முடைய கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த வார்த்தைக்கு சாட்சியாக இந்த வருடத்தில் நிற்கத்தக்கதாக தேவனாகிய கர்த்தர் அனுகூலமான திறந்த வாசல்களை வைத்துவிட்ட உம்முடைய கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் வல்ல நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த ஆண்டுல தேவன் உங்களுக்காக திறந்த வாசல்களை திறந்து உங்களை ஆசிர்வதித்து உயர்த்துவாராக, சாட்சியாக நிறுத்துவாராக. தேவனுடைய நாமம் மகிமை அடைவதாக. இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆமேன், ஆமேன்.